அதுல அந்த நியாய தீர்ப்பு நாளில் அனைவரும் எழுப்பப்பட்டு அந்த மஹ்ஷர் பெருவழியிலே நிற்கின்ற பொழுது அங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை அல்லாஹும் ரசூலும் மிக தெளிவான முறையிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், இந்த உலகம், சூரியன், சந்திரன் எல்லாமே சுருட்டி ஒன்றுமில்லாமல் போய்விட்டாலும் அல்லாஹ் திரும்ப வேற ஒரு பூமியை மாற்றுகிறான் என்று நம்ம படித்தோம். அதே மாதிரி வேற ஒரு சூரியனை அல்லாஹ் உருவாக்கி, சூரியன்லாம் அழிஞ்சிரும், கையில ஒரு சுத்து சுத்துனான்னு சொன்னா வானத்தை பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்குனா சூரியன் உள்ள போயிடும். ஆனால் அல்லாஹ் அந்த புதிதாக உருவாக்குகிற அந்த விசாரணை மன்றத்தில் ஒரு சூரியனையும் உருவாக்குகிறான். அந்த சூரியனை எதுக்கு உருவாக்குறான்னு கேட்டால், இங்கே சூரியன் உருவாவது என்பது மனிதனுடைய பருவத்தை தீர்மானிக்கிறதுக்காக வேண்டி, தானியங்கள் வளர்வதற்காக வேண்டி, அது ஒரு அவசியம் இருக்கிறது. அங்க சூரியன் எதுக்கு என்று சொன்னா, அதிகமான அந்த வெப்பத்தை கொடுத்து அந்த கொடூரமான முறையில அதை மக்கள் அனுபவிக்கணும் என்பதற்காக வேண்டி சூரியனை அல்லாஹ் எப்படி கொண்டு வருவான்னா ரொம்ப கிட்ட கொண்டு வந்துருவான். இப்ப எத்தனையோ கோடானு கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சூரியன் அதனுடைய ஒளிக்கதிர்களை நமக்கு தாங்க முடியல. அங்க என்ன செய்யறான்னு கேட்டா, மஹ்ஷர் பெருவழியில நம்மளை நிக்க வச்சு சூரியன் இன்ன சம்ச ததுனு யௌமுல் கியாமா, கியாமத்து நாளையில சூரியன் ரொம்ப கிட்ட வந்துவிடும். எந்த அளவுக்கு வந்துவிடும் என்று சொன்னால், ஹத்தா எபுலுகல் ஏற்கு நிஸ்வல் உதுனி, அந்த வேர்வை அவ்வளவு கிட்ட இருந்தா, அதாவது கோடானு கோடி மைலுக்கு அப்பால இருக்கிற சூரியன் எங்க இப்படி தொட்டு பார்க்கிற தூரத்துல வந்தா என்ன கதிக்கு ஆகுறது? அந்த மாதிரி ரொம்ப கிட்ட வந்த உடனே மனிதர்களுடைய வியர்வேறி அதை நிப்பாட்டி வைக்க நினைச்சோம்னு சொன்னா பாதி காதுக்கு வந்துடும். ஒரு மனிதனுடைய பாதி காதை மறைக்கிற அளவுக்கு அவ்வளவு வேர்வைகள் வெளியாகிற அளவுக்கு அந்த வெப்பம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 1475வது ஹதீஸ்லையும் அதே மாதிரி 4712வது ஹதீஸ்லையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப எல்லாரும் வெட்ட வழியில நிற்போம். அப்படி நிற்கக்கூடிய நேரத்தில் சூரியன் வேற கிட்ட வந்துடும். அதனுடைய கடுமை எப்படி இருக்கும் என்று சொன்னால், எல்லாருமே சொர்க்கம் நரகம் ரெண்டாவது மேட்ருங்க. சொர்க்கமா நரகமான்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் நிப்பாட்டப்பட்டு விசாரிக்கப்படுவோமே, அந்த ஒரு நாள்ல படுற அதாபே தாங்க முடியாததாக இருக்கும். அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன கஃபரு லவ் அன்னலஹும் மாஃபில் அர்லி ஜமீஅன் வ மிஸ்லஹு மாஹு. நிராகரித்தவர்கள், இறைவனை மறுத்தவர்கள் அந்த நாள்ல நினைக்குவார்களா, என்ன நினைக்குவார்களா, இந்த பூமி இருக்குல்ல, இந்த பூமி இது போன்ற இன்னொரு பூமி இதெல்லாம் தனக்கு சொந்தமாக இருந்து அதை கொடுத்தா இந்த வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அதுக்கு தயாராகுவான் மனிதன். அடே, இந்த மகஷர்ல இருந்து நீ தப்பிச்சுக்கிறதா இருந்தா உன்னுடைய இந்த பூமி முழுசும் உனக்கு சொந்தமா இருக்குதுல்ல, அது மாதிரி இன்னொரு பூமி உனக்கு சொந்தமா இருக்குதுல்ல, அதை தந்துடுறியா? ஒரு பேச்சுக்கு எல்லாம் சொல்றான். ஒரு மனிதனுக்கு இந்த பூமி மாதிரி ஒரு பூமியும் சொந்தமா இருந்து இது மாதிரி இன்னொரு பூமியும், ரெண்டு பூமி ஒருத்தன் மொத்த பூமியை ரெண்டு பூமி ஒருத்தனுக்கு சொந்தம், எத்தனை கோடிக்கு மதிப்பிடுறது?
அவ்வளவு செல்வம் உங்ககிட்ட இருந்தாலும் இந்த ஒரு நாள் வேதனையிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தர்றதுக்கு தயாரான்னு கேட்டா லஃப்ததௌ பிஹி, அதை கொடுக்க முன் வருவார்கள். மின் அதாபி யௌமில் கியாமா, கியாமத்து நாள் விசாரணை நடக்கிற அந்த நாள் இருக்க, அந்த நாளில் நடக்கிற கொடுமையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் கொடுக்க முன் வருவார்கள். அவ்வளவு பெரிய கொடூரமாக அந்த வேதனை இருக்கும் என்று. அப்படி இருக்குமா இல்லையா? வெட்ட வெளியில் நின்று தலைக்கு மேல சூரியனை கொண்டு நிப்பாட்டினா என்ன ஆகும்? எப்படியா தப்பிச்சுட்டா தேவையில்லையே. இது வந்து 5வது சூறாவுல 36வது வசனத்துல இதெல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 10வது சூறாவுல 54ஆம் வசனத்தில் சொல்கிறான், வலவ் அன்னலி குல்லி நப்சின் லலமத் மாஃபில் அர்லி, ஒரு அநியாயம் செய்தவர்களுக்கு இந்த பூமி முழுதும் அவர்களுக்கு சொந்தமாக இருந்தால் கூட லஃப்ததத் பிஹி, அதை கொடுத்து தப்பிக்க முன் வருவார்கள். அவ்வளவு பெரிய கொடுமையானதாக அந்த மகசர் வேதனை இருக்கும் என்று 10:54 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 13:18 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை 70வது சூறாவுல 11, 12, 13, 14 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஃபர்ஸ்ட் அங்க நிற்கும் பொழுது நம்முடைய என்ன உணர்வுகளை எதை காட்டுது? அந்த வேதனையின் கடுமையை உணர்த்துது. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் எதுவும் செய்வேன் என்கிற அளவுக்கு கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அந்த நாள்ல வந்து பார்வையெல்லாம் நிலை குத்தி போய் அவ மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு கேட்டா, இந்த பிரமிச்சு பேயறைந்த மாதிரி, பேய் இஸ்லாத்துல கிடையாது, பழமொழி வழக்கத்துல சொல்லுவாங்கல்ல பேயறிஞ்ச மாதிரி, அந்த மாதிரி அவனுடைய கண்கள் எல்லாம் வந்து நிலை குத்தி நிற்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல 75வது சூறாவுல 7, 8, 9, 10 சொல்லி காட்டுகிறான். ஒய்தா பரிக்கல் பசரு, பார்வை நிலை குத்தி போய் விடும் பொழுது அதை அப்படியே சொல்லும் பொழுது யக்கூலுல் இன்சானு யௌமையின் ஐனல் மஃபர், எங்கப்பா நம்ம தப்பிச்சு போறது என்று மனிதன் அன்றைக்கு சொல்வான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 24வது சூரா 37வது வசனத்துல யகாஃபூன யௌமன், அவர்கள் நல்லடியார்கள், இந்த உலகத்து நல்லவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஒரு நாளை பற்றி அஞ்சுகிறார்கள். தத்த கல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், உள்ளங்களும் பார்வைகளும் தடுமாறுமே, அப்படிப்பட்ட ஒரு நாளை பற்றி அஞ்சுகிறார்கள். ஒரு நாள் இருக்கிறது. சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு அஞ்சுறது தனிங்க, நரகமா சொர்க்கமாண்டு தீர்ப்பு வழங்குவதற்காக நிறுத்தி வச்சிருக்கிறானே அந்த ஒரு நாள் அப்படி இருக்கும், அதுக்கு பயப்படுவோமா? அந்த நாள்ல என்னவாயிரும், உள்ளங்கள் எல்லாம் வந்து தடும் குழம்பு பதட்டத்தை ஏற்படுத்தும், கண்கள் எல்லாம் வந்து ரொம்ப அதுவும் தடுமாறி கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 14வது சூறாவுல 42வது வசனத்தில் வலா தஹசபன் அல்லாஹ் காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன், இந்த அநியாயக்காரர்கள் செய்வதை பற்றி அல்லாஹ் கவனிக்காமல் இருக்கிறான் என்று நினைத்து விடாதீர்கள். எவ்வளவு அநியாயம் செய்யறாங்க, நல்லா இருக்காங்க உலகத்துல, பார்த்தா என்ன நினைக்கிறோம், இது நல்லா கவனிக்கலையோ, இவ்வளவு அநியாயம் செய்யறான் விட்டு வச்சிருக்கிறானே அப்படின்னு நினைத்து விடாதீர்கள். இன்னமா யுஅகிருஹும், அவர்களை அல்லாஹ் தாமதப்படுத்தி வைத்திருக்கிறான். லியோமின், ஒரு நாளைக்காக வேண்டி. அந்த நாள் என்ன? தஸ்ஹசு ஃபீஹுல் அப்சார், அந்த நாளிலே பார்வைகள்லாம் மேலே சொருவிக்கொள்ளும், இப்படி சொருவிரும். அப்படி ஒரு நாள் இருக்குது, பார்வையை மேலே ஏறி சொருவிக் கொள்ற அளவுக்கு கொடூரமான வேதனை அனுபவிக்க போறாங்களே, அந்த ஒரு நாளுக்காக வேண்டி அவங்க அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறான், சும்மாலாம் விட்டு வைக்கல, அல்லாஹ் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான் என்று 14வது சூறாவில் 42வது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். 40வது சூறாவில் 18ஆம் வசனத்தில் சொல்கிறான், வான்திர்கும் யௌமல் ஆசிபா, அந்த நாளை பற்றி அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வாயாக. இதில் குலூபுலதல் ஹனாஜிரி, உள்ளங்கள் வந்து தொண்டை குழிக்கு, கல் இதயம் இருக்குத அது எங்க வந்துடும்? தொண்டை குழிக்கு வந்துடும். இங்க இருக்கிற இது எங்க வந்தா என்ன ஆகும்? அவ்வளவு கஷ்டம்னு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு நாளை பற்றி அவர்களுக்கு எச்சரிப்பை செய்வீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த நாள் வந்து அவ்வளவு சூரியன் கிட்ட வந்துடும். அந்த நாளுடைய அந்த நடக்கிற கொடுமைகளை பார்த்தோம்னு சொன்னா பயங்கரமான இதுல வந்து தப்பிச்சா போதுமே அப்படின்னு மனுஷன் பயப்படுற அளவுக்கு இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த நாளில் எழுப்பப்படும் பொழுது, இப்ப நம்ம உலகத்துல பலவித நிறங்கள்ல மனிதன் வந்து என்ன செய்யறான் இருக்கிறான். கருப்பா இருக்கான், சிவப்பா இருக்கான், பல மாதிரி கலர்கள்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அங்க பொறுத்த வரைக்கும் ரெண்டு கலர்ல தான் மனுஷன் இருப்பான். அங்க தீர்மானிக்கிறது நல்லவன் கெட்டவங்கிற அடிப்படையில தான். கருப்பா இருந்தவன்லாம் வெள்ளையா இருப்பான், வெள்ளையா இருந்தவன்லாம் கருப்பா இருப்பான். அங்க வெள்ளை கலர் தீர்மானிக்கிறது என்ன? இங்க கூட வந்து வெள்ளையா இருக்கிறது வந்து ஒரு விதமான குறைபாட்டின் அடையாளம்னு சயின்ஸ்ல சொல்றான். கருப்பை விட வெள்ளை வந்து அந்த தாங்குற சக்திலாம் கம்மி உள்ளது. அதுக்கு அங்க உள்ள வெள்ளைங்கிறது என்னது? ஒரு அந்தஸ்துக்காக அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த நாளில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சில முகங்கள் வெள்ளை வெள்ளையர்ந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கும், சில முகங்கள் கண்ணங்கரேன்னு இருக்கும், பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் உள்ள இங்க போக போறாங்க, உள்ள இங்க போயிருவாங்கன்னு தெரியுமா? அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யௌம தபியல்லு உஜூஹுன், சில முகங்கள் வெண்மையாக காட்சி தரும். தஸ்வத்து உஜூஹுன், சில முகங்கள் கருப்பாக காட்சி தரும். ஃபம்மல்லதி நஸ்வத்தத்து உஜூஹுஹும், யாருடைய முகங்கள் கருப்பாக இருக்கிறதோ அவர்களை நோக்கி கேட்கப்படும், அகஃபர்தும் பாத ஈமானிக்கும், நம்பிக்கை கொண்ட பிறகு நீங்கள் மறுத்து விட்டீர்களா? ஃபதூக்குல் அதாபை பிமா குன்தும் தக்ஃபுரூன், நீங்கள் நிராகரித்த காரணத்தினால் அதாபை சுவையுங்கள். அப்ப நிராகரிப்பவர்களுக்கெல்லாம் என்ன மூஞ்சி? கருப்பு முகமாகிவிடும். அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தார்களே ஆனால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வாழ்ந்தார்களே ஆனால், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில இறை நம்பிக்கையில குறைபாடு வைத்தார்களே ஆனால், அவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் எவ்வளவு வெள்ளை வெள்ளையர்ந்து இருந்தாலும் சரி, மறுமையில் எழுப்பப்படும் பொழுது எப்படி எழுப்பப்படுவார்கள்? கரிய முகத்தை உடையவர்களாக எழுப்பப்படுவார்கள். அம்மல்லதி நபியல்லத் உஜூஹுஹும், யாருடைய முகங்கள் வெண்மையாக இருக்கிறதோ அவர்கள் ஃபஃபீ ரஹமத்தில்லா, அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளில் இருப்பார்கள். ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் அந்த அருளில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று மூணாவது சூறாவில் 106 107 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை 80 38 40 சொல்லி 80வது அத்தியாயத்தில் 38 39 40 41 வசனங்களில் சொல்லும் பொழுது, உஜூஹு யௌமைதின் முஸ்ஃபிரா, அந்த நாளில் சில முகங்கள் வந்து பிரகாச ஒளி வீசிக் கொண்டிருக்கும். வ உஜூஹுன் யௌமைஇதின் அலைஹா கபரா, சில முகங்கள் மீது புழுதி படிந்திருக்கும். தர்ஹகா கத்தரா, அது கருமையாகவும் என்ன செய்யும், கருமையாகவும் புழுதி படிந்தும் சில முகங்கள் காணப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 10:26 சொல்லும் பொழுது லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா, யாரு நல்லது செய்கிறார்களோ அவருக்கு நல்லதே கிடைக்கும். ஒரு ஜியாதா, அதை விட கூடவும் கிடைக்கும். வலா யர்ஹகு உஜூஹுஹும் கத்தருன், அவருடைய முகத்தில் கருமை படராது. நல்லது செஞ்சவங்களுடைய முகத்துல கருமை படராது என்று சூரியன் உங்களுக்கு கிட்ட வந்தால் அதனாலே கருத்து போயிருவான் மனுஷன். அந்த மாதிரி இருந்தும் கூட அவங்களுடைய முகத்தில் கருமை படராது என்று எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இப்படி எல்லாம் அல்ல அந்த முகங்கள், சில முகங்கள் செழிப்பா இருக்கும், சில முகங்கள் சந்தோஷமா இருக்கும், சில முகங்களை பார்த்தா அந்த கவலை கலர் ஒரு பக்கம், கலர்ல கூட ஒரு கலையா இருப்பான்ல. சில பேர் கருப்பா இருந்தா கூட கலையா இருப்பான், சில பேர் வெள்ளையா இருந்தா கூட கலையா இருக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 75வது சூறாவுல 25வது வசனத்தில் சொல்கிறான், உஜூஹும் யௌமையிதின் நாதிரா, அன்றைய தினத்தில் சில முகங்கள் அப்படி கலையோடு காணப்படும். பார்த்தாலே அப்படி பிரகாசமா என்ன செய்யும், ஒரு நல்ல மகிழ்ச்சியா இருப்பது தென்படும், அப்படி இருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். உஜூஹும் யௌமையிதின் பாசிரா தலுன்னா யுஃபால பிஹா ஃபாக்கிரா, இன்னும் சில முகங்கள் வந்து அப்படி சோர்ந்து களை இழந்து அப்படியே கவலையில் காணப்படும் என்று சொல்லி 75வது சூறாவில் 22, 23, 24, 25 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படியான ஒரு நிலையில் தான் என்ன செய்வாங்க எல்லாரும், ரெண்டு வகை தான். சில பேர் வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்க, இறைவனை மறுத்தவர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள். சில பேர் கண்ணங்கரேன்னு இருப்பார்கள், இறைவனை மறுத்தவர்கள். அவங்களுடைய பாவத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனை தனியா வரும். அப்படி அல்லாஹ் வந்து எழுப்பும் பொழுதே ரெண்டு விதமாக மக்களை எழுப்புகிறான். அதே மாதிரி எந்திரிச்ச உடனே, எழுப்புன உடனே எல்லாம் ஓடுவாங்கன்னு இருக்குல்ல, அந்த ஓடி வருகிற காட்சியை கூட அல்லாஹ் விளக்குகிறான். 75வது சூறாவுல 29, 30 சொல்கிறான், வல்தஃபத் இஸ்ஸாக்கு பிஸ்ஸாக் இலா ரப்பிக்க யௌமைதினில் மசாக், அன்றைய தினம் காலோடு கால்கள் பின்னிக் கொண்டு அல்லாஹ்வை நோக்கி ஓட்டப்படுவார்கள். ஓடும் பொழுது காலோட கால் இடிக்கும், காலோடு கால் இடித்துக் கொண்டு என்ன செய்வாங்க, ஓடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த நாளுடைய கொடுமையை பற்றி சொல்லும் பொழுது கைவ தத்தக்கூன இன்கமர்த்தும் யோமன் யஜாலுல் வில்தான ஷீபா, குழந்தைகளையும் கிழவனாக்குகிற நாள் அதுங்கிறான் அல்லாஹ். அந்த கொடுமையை சொல்லும் பொழுது குழந்தையை கூட என்னவாக்கிறேன், கிழவனாக்கி விடக்கூடிய அளவுக்கு கொடூரம் நிறைந்த ஒரு நாள், அதை எப்படி நீங்கள் வந்து பயப்படாம இருக்கிறீங்க என்று சொல்லி 73வது சூறாவில் 17வது வசனத்தில் எல்லாம் கேட்கிறான். இந்த மாதிரியான பல விதமான தாங்க முடியாத வெப்பம் நிறைந்த ஒரு நாளில் தான் அல்லாஹ் வந்து அந்த விசாரணை நடத்துவான். அந்த விசாரணையை பார்க்கும் பொழுது எல்லா மனுஷனுமே தன்னைய பற்றி மட்டும்தான் நினைக்குவான். யாரா இருந்தாலும் சரி, அதுவே அந்த நாளுடைய கொடுமைக்கு அடையாளம்ங்க. தனக்கு தாங்கி கொள்ள இயலுமா இருந்தால் எங்க பாப்பா விட்டுருங்க, என்ன அடிங்கன்னு சொல்லலாம், ரெண்டு அடிதானே அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த மாதிரி அடியா இருக்காத. இதுல என்ன செய்வான், பாப்பாவை கொடுத்தாவது தன்னை காப்பாத்திக்கிற பாப்பான், பாப்பா அம்மாவை கொடுத்தாவது என்னை காப்பாத்தினா போதும் அப்படின்னு சொல்லுவான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் இதை பத்தி எதுக்குன்னு கேட்டா, அந்த நாள் தான் கரெக்டா ஒவ்வொரு மனுஷனையும் சுயநலவாதியா நிப்பாட்டக்கூடிய நாள். அங்க எந்த விதமான உறவுகளும் இருக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல 80வது அத்தியாயத்தில் 34, 35, 36, 37 வசனங்களில் சொல்கிறான், யௌம யஃபிருல் மரு மின் அஹீஹி, ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய சகோதரனை விட்டு ஓடுவான். ஓ உம்மிஹி, தாயை விட்டு ஓடுவான். ஓ அபிஹி, தந்தையை விட்டு ஓடுவான். ஓ சாஹிபத்திஹி ஓ பனிஹி, அவனுடைய மனைவி விட்டு மக்களை விட்டு ஓடுவான். லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி, ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்றைய தினத்துல தன்னை காத்துக் கொள்ற ஒரு வேலைதான் இருக்கும். அதனால வாப்பா எங்க அம்மா எங்கெல்லாம் பார்க்க மாட்டான், நம்மளை காப்பாத்தலாம், நம்ம விஷயம் என்ன ஆகும், நிப்பாட்டி வச்சிருக்கிறான் அல்லாஹ், என்ன கொஸ்டின் கேட்பான், என்ன ரிப்ளை சொல்லுவோம், என்ன ஜட்ஜ்மெண்ட் செய்ய போறான் தெரியலை என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றியே நினைத்து பார்ப்பான் என்று இந்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 31வது சூறாவில் 33வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யாய் ஹொன்னா சுத்தக்கு ரப்பக்கும், மனிதர்களே உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். வக்ஷவ் யௌமன், ஒரு நாளை பற்றி அஞ்சுங்கள். அந்த நாள் எப்படி? லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி, தகப்பன் மகனை காப்பாற்ற மாட்டான். வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன் வாலிதிஹி ஷையா, பிள்ளை தந்தைக்கு எந்த ஒரு உதவியும் செய்து விட மாட்டான். அப்பனுக்கு பிள்ளையும் பிள்ளைக்கு அப்பனும் உதவ முடியாத ஒரு நாள் இருக்கிறது. அதனால இன்ன வாதல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை உண்மை. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். அதனால வாப்பாவும் மகனும் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினைத்துக் கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் ஏமாந்து விடாமல் நீங்களே உங்களை சரி செய்து கொள்ளுங்கள் என்று இதுல எல்லாம் சொல்லி காட்டுகிறார். 31, 33 28, 66 சொல்லும் பொழுது அமியத் அலைஹிமுல் அம்பா, அவங்களுக்கு எல்லா செய்திகளுமே மறந்து போய்விடும். ஃபஹும் லாயத்தசாலூன், நம்ம எல்லாம் ஒண்ணு நிக்கிறோம்னு வைங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்திருக்கோமா இல்லையா? நீங்க யாரும் நாங்க யாருன்னு மறந்து போயிருமா? யாரும் யாரையும் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். நமக்கு பக்கத்திலே தெரிஞ்சாத ஒருத்தர் நின்றா கூட என்னப்பா சோமா இருக்கிறேன்னு கேட்க முடியுமா? விசாரிக்க இயலுமா? லாயத்தசாலூன், யாரும் யாரை பற்றியும் அங்க எந்த ஒரு விசாரணையும் நடத்த மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டு 28, 66 சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 23, 101 சொல்கிறான், ஃபைதா நுஃபிக பிஸ்ஸூரி, சூர் ஊதப்படும் பொழுது ஃபலா அன்சாப பைனஹும் யௌமைதின், அந்த நாளில் அவர்களுக்கு மத்தியில் எந்த உறவுகளும் இருக்காது. வலாயத்தசாலூன், விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே மாதிரி 16, 111 சொல்லும் பொழுது யௌம தாத்தி குல்லு நப்சின், ஒவ்வொரு மனிதனும் துஜாதிலு அன் நப்சிஹா, தன்னை பற்றி மட்டுமே அங்க தர்க்கிப்பான், தன்னை பற்றி மட்டுமே பேசுவான், அப்படி ஒரு நாள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 60வது சூறாவில் 3வது வசனத்திலே லன் தன்ஃபாக்கும் அர்ஹாமுக்கும் வலா அவுலாதுக்கும் யௌமல் கியாமா, கியாமத்து நாளையிலே நியாய தீர்ப்பு நாளையிலே உங்களுடைய உறவினர்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுக்கு எந்த பயனும் தரமாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் கூட என்ன செய்யறான்னா கிண்டல் பண்ற மாதிரி கேட்கிறான். 9, 94 வலக்கது ஜேத்து மூணா புராதா, என்னப்பா தன்னந்தனியா வந்துட்டீங்களே, எங்க வாப்பா அம்மாவெல்லாம் எங்க, எல்லாம் தான் நிக்கிறோம், எல்லாம் அம்மாவா மறந்துட்டு ஓடுறதை பார்த்துட்டு எல்லாம் கேட்பானா, லக்கத் ஜித்துமுனா ஃபுராதா, தன்னந்தனியாக நம்மிடத்தில் இப்போது வந்திருக்கிறீர்கள். கமா கலக்கனாக்கும் அவல மர்ரா, முதல்ல உங்களை படைக்கும் போது தனியாக தானே வந்து விழுந்தீங்க. அப்ப பாப்பாவும் தெரியாது, அம்மாவும் தெரியாது, அண்ணனும் தெரியாது, தம்பியும் தெரியாது, அந்த கண்டிஷன்ல இப்ப வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 1980 சொல்லும் பொழுது ஒயாத்தீனா ஃபர்தா, மனிதன் தனியாகத்தான் எதுக்குமே கூட்டு சேர்ந்தாலும் போவோம். ஒரு ஆளை பார்க்க போறா இருந்தா கூட நீங்களும் கூட வர்றீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வருவோமா? கடைக்கு ஜாமான் வாங்க போனா 4 பேர் துணைக்க வேண்டி இருக்கிறது. ஆஸ்பத்திரி நோய் நமக்கா இருந்தாலும் கூட்டிட்டு ஒரு ஆள் கூட போகணும். பையனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறா இருந்தாலும் தனியா போக மாட்டோம். இப்படி எல்லாம் ஜோடி ஜோடி 2 பேர் 3 பேர் 5 பேர் கூட்டு கூட்டமா போறீங்களே, அங்க நடக்காது, எல்லாம் தனிதான். என்னப்பா நான் தான், வேற யாரும் துணைக்கு இருக்கமா? நல்லா சொல்லி காட்டுகிறான். ஒயாத்தீனா ஃபர்தா, நம்மிடத்தில் தனியாகத்தான் அவன் வருவான். 1995 அல்லாஹ் சொல்கிறான், குல்லுஹும் ஆத்திஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா, அவர்கள் அனைவரும் கியாமத்து நாளையிலே தன்னந்தனி ஆளாகத்தான் வருவார்களே தவிர யாரும் ஒரு ஆளை துணைக்கு சேர்த்துக் கொண்டு எங்க 2 பேரும் விஷயம் என்னாச்சுன்னு கேட்க மாட்டார்கள். நம்ம விஷயம் என்னாச்சு அதை மட்டும்தான் கேட்பார்களே தவிர யாரும் யாரோட எந்த விதமான கூட்டும் இருக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 2:254 யௌம வான்ஃபிக்கும் மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதி யௌமுன், ஒரு நாள் வருவதற்கு முன்னால் நாம் உங்களுக்கு தந்திருக்கிற செல்வங்களை செலவிடுங்கள் நல்ல காரியத்திற்கு. லா பைஉன் ஃபீஹி வலா ஹுல்லா, அந்த நாளிலே எந்த விதமான வியாபாரமும் நடக்காது. வலா ஹுல்லத்துன், எந்த விதமான நட்பும் கிடையாது. வலா ஷஃபாத்துன், எந்த விதமான ரெக்கமெண்டும் எந்த விதமான ஒரு பரிந்துரையும் இல்லையே. அப்படி ஒரு நாள் இருக்கிறது, அதுக்கு முந்தி செலவழியுங்கள் என்று இப்படி எல்லா உறவுகளும் போய்விடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதுல வந்து அதுல ஒன்னே ஒண்ணு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபிமார்கள் உள்பட. இதெல்லாம் சாதாரண மனுஷன் கெட்டவன் சொல்றான்னு நினைச்சிடக்கூடாது. நபிமார்கள் எப்படிப்பட்ட ஆளுங்க? நபிமார்கள் கூட என்ன செய்வாங்களா, வலாயத்த கல்லமு யௌமையிதின் அஹதுன் இல்ல ரசூல், அந்த நாளில் ரசூல்மார்களை தவிர வேற யாரும் பேச இயலாது, யாருக்கும் பேசுறதுக்கு அங்க அனுமதி கிடையாது. ரசூல்மார்கள் மட்டும் பேசுவார்கள். சல்லிம் சல்லிம், ரசூல்மார்கள் பேசுற பேச்சு கூட என்னவென்றால், யாரெல்லாம் எங்களை காப்பாத்து, அவ்வளவு காப்பாத்துறது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் மட்டும்தான் பேசுவாங்க. பத்தின பேச்சு. அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க? அவங்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் தான், அதை தாங்க முடியல. சொர்க்கம் அப்புறம்ல அந்த ஒரு நாள் 50,000 வருஷத்துக்கு நிகரா இருக்குமே. அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் என்பது ஒரு நாளுக்கு அவ்வளவு கஷ்டம் நீங்க நினைக்கலாம். அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் என்பது இன்ன யௌமன் இந்த ரப்பிக்க ஹம்சீன அல்பசனத்தின் மிம்மா தவுத்தூன், இறைவனிடத்திலே நீ ஒரு நாள் என்பது நீங்க 50,000 வருஷங்கிறீங்க, அதான் ஒரு நாள். அப்ப ஒரு நாள் விசாரிப்பான்னு சொன்னா அது எவ்வளவு நாள்? நம்ம கணக்குக்கு எடுத்து 50,000 வருஷம். 50,000 வருஷம் நிக்க வச்சா என்ன கதிக்கு ஆகுறது? 50,000 வருஷம் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு விசாரிக்கிறான். அல்லாஹ் கணக்குல அது ஒரு நாள்.
அந்த ஒரு நாள் என்பது அவனுக்கு தான் ஒரு நாளே தவிர நமக்கு ஒரு நாளா? அது யௌமுல் கியாமா நியாய தீர்ப்பு நாள்னு சும்மா பேர். அது ஒரு நாளா? அது நியாய தீர்ப்பு யுகம். அது ஒரு வருஷம் கூட கிடையாது. அது நியாய தீர்ப்பு யுகம்னு சொல்ற அளவுக்கு 50,000 வருஷத்துக்கு நிக்கிறதா இருந்தா அப்ப நபிமார்கள் என்ன பண்ணுவாங்க? என்ன இருந்தாலும் இந்த சந்திச்சு ஆகணுமே, இந்த சொர்க்கம் அப்புறம்ல, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம்லங்க சொர்க்கம், அது வரைக்கும் இந்த வெயிலை தாங்கிட்டு நிக்கணுமே, இந்த கொடுமையை தாங்கிட்டு நிக்கணுமே, யாரெல்லாம் இதுல இருந்து காப்பாத்து. ஜட்ஜ்மெண்ட் அப்புறம் அல்லாஹும்ம சல்லிம் சல்லிம் என்றுதான் ரசூல்மார்கள் எல்லாம் பேசுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில 806, 6574, 7438வது ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இதை தவிர வேற யாருமே பேச மாட்டார்கள். பேசுறதுன்னா நபிமார்கள் மட்டும்தான். வாயை திறந்து கூட பேசாம நின்றுட்டு இருப்போம். என்ன ஒருத்தர் பார்த்துட்டு என்ன நடக்க போ தெரியலையே, நீங்க என்ன செய்து, உங்களுக்கு இப்படி மார்க்கு இப்படிலாம் கேட்போமா? ஒண்ணும் நடக்காது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரப்பு சமாவாத்தி வல்லார், அவன் தான் வானங்களுக்கும் பூமிக்கும் அதிபதி. உமா பைனஹுமா, அந்த ரெண்டுக்கு இடைப்பட்டதற்கு அவன் தான் அதிபதி. ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா, அவனிடத்தில் பேசுவதற்கு கூட எவருக்கும் அதிகாரம் கிடையாது. ஜட்ஜ்மெண்ட்லாம் ரெக்கமெண்ட்லாம் தனி, முத பேச இயலுமா? நபிமார்கள் மட்டும் பேசுவார்கள். அல்லாஹும்ம சல்லிம், அவ்வளவுதான் பேசுவார்கள். மற்றவர்கள் யாராவது பேச இயலுமான்னா பேசாம நிக்க வேண்டியதுதான். 78:37 வசனத்தில் இது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 78:38 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து சஃபா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் வானவர்களும் கூட அணியாக நிற்பார்கள். லா யதகல்லமூன், அவங்களும் வாயை திறக்க மாட்டாங்க. மனுஷன் தான் இப்படின்னா ஜிப்ரீல் நிப்பாரு, மலக்குகள்லாம் நிப்பாங்க. என்ன அல்லாஹ் இப்படி நின்றா என்ன என்ன கதிக்காகிறது, ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது பேசுவாங்களா? லா யதகல்லமூன், வாய் திறந்து பேச மாட்டார்கள். இல்லாமன் அதினலஹுர் ரஹ்மான், யாருக்கு ரஹ்மான் அனுமதி கொடுக்கிறானோ, நீ சொல்லுப்பா ஏதாவது அப்படின்னு யாரையாவது பார்த்து அல்லாஹ் சொன்னால் அவரை தவிர மலக்குகள் கூட பேச மாட்டார்கள். மலக்குகள்ல யார் பேசுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறானோ அவர் தான் பேசுவார். 78:38 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி யௌம யஅதி, அந்த நாள் ஏற்படும் பொழுது லா தகல்லமு நஃப்சுன் இல்லா பிஇத்னிஹி, அவன் அனுமதி இல்லாமல் எந்த ஆத்மாவும் பேச முடியாது. 11:105 அப்படி சொல்லுகிறான். 77:35, 36 அல்லாஹ் சொல்லுகிறான், ஹாதா யௌமுல் லா யன்திகூன், இது எவனும் பேச முடியாத நாள், வாய் திறக்க முடியாத நாள். வலா யூதனுலகும், அதுக்கு அனுமதியும் அவர்களுக்கு வழங்கப்பட மாட்டார்கள். அனுமதி வழங்கினாவில போய் யாத்ததிரோன், மன்னிப்பு கேட்க முடியும். வாயுவை திறக்க கூட ஆக்கி வச்சிருக்கிறானே, யாரெல்லாம் தெரியாம செஞ்சுட்டேன் அங்க பேச இயலுமா? வாயுவை திறக்க இயலாத ஒரு நாள் என்று 77வது சூறாவுல 36வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இவ்வளவு கடுமையான ஒரு நாளாக அந்த நாள் நமக்கு இருக்கும்.